சில நிறுவனங்களுக்கு அவனுடைய பிராவிடன்ட் பண்டை மட்டும் கட்டுகிறேன். சில நிறுவனங்களுக்கு 10,000 ரூபாய் ஊதியத்தில் தருகிறேன், ஆண்டுக்கு ஒரு முறை போனஸ் என்பது போல தருகிறேன் என்பதை அரசாங்கமே தருகிறான். எதற்காக? அந்த மண்ணின் மக்களுக்கு நீ வேலை கொடுப்பதாக இருந்தால் அதை தருகிறேன். கட்சி கட்சியா இவன் பிரிஞ்சு நிற்பான். இது 10,000க்கு ஜாதி ஜாதியா பிரிஞ்சு நிற்பான். எனவே இவன் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்பான். இந்திக்காரன் 20,000 பேர் இருந்தாலும் கூட ஒரே இடத்துல நிற்பான். அவன் டெசிசிவ் மைனாரிட்டியா இருப்பான், தீர்மானிக்கிற சிறுபான்மையினராக இருப்பான். ஏன்? ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000 ஓட்டுக்கு மேல எவனுக்கு டிஃபரன்ஸ் கிடையாது. இப்போ ட்ரம்ப் மட்டும் அமெரிக்காவில மட்டும் சொல்லல, பிரிட்டன் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறான். உலகத்தில் எவனெல்லாம் கூப்பிட்டானோ அவெல்லாம் ஒரு அளவுக்கு மேல நம்ம வந்துட்டான்னு சொல்லி வெளியேற்றிட்டு இருக்கிறான். ஆனா தமிழ்நாடு மட்டும் திறந்த வீடா இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழன் என்ற பெயராலே திராவிடர்கள் ஆடுகிறார்கள். அப்படி இந்திக்காரன், இந்த பீகார்காரன், இந்த ஜார்க்கண்ட்காரன், அதே போல ஒரிசாக்காரன், உத்தரப்பிரதேசக்காரன், இது மாதிரி எல்லாமே இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விட்டால், அப்படி சேர்ப்பதற்கான வாய்ப்பு சாதாரண அல்ல. 80 லட்சம் பேர் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. 2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். லக்னோவிலே உத்தரப்பிரதேசத்திலே தொழிற்சாலை நீ தொடங்க வேண்டும் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு மட்டும்தான் அதிகாரியிலிருந்து கீழ்மட்ட வேலை வரಲು தருவதாக இருந்தால் உனக்கு அனுமதிக்கிறேன், இல்லை என்றால் அனுமதிக்க முடியாது என்று நிபந்தனை விதித்து அந்த நிபந்தனையை அசோக் லேலண்ட் நிறுவனம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக உத்தரப்பிரதேசக்காரனுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்பதை ஏற்றுக்கொண்டு அங்கே வரக்கூடிய 14ஆம் தேதி திறக்க இருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய இயல்பான அரசியல் போக்கில் ஒரு திணிப்பாக, ஒரு திரிபாக இந்திக்காரனை இங்கே வாக்காளர்களாக சேர்ப்பதற்கான முயற்சியாக அது முடிகிறது.
எழுப்பினோம் தீங்குறு பகைவரை இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் வேல் கொண்டு மீதுவன் தாக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் என்று நாளும் இந்த இனத்திற்காக சிந்தித்து எழுதி கொண்டிருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழா நிறைவுரை ஆற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிக எழுச்சியாகவும் பல்வேறு வீரக்கலைகளோடும் இந்த தமிழ்நாடு நாளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ஓசூர் பகுதி தமிழ்த் தேசிய பேரியக்க தோழர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு 8:15 கடந்து நடந்து கொண்டிருக்கிற போது அதிக நேரம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இது தமிழர்களுடைய தாயகமாக தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வை, சிந்தனையை புதுப்பிப்பதற்காகத்தான் இந்த நாளை தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாளை நடத்த வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே பழைய காலத்திலே மபொசி அவர்கள் இதை தமிழ்நாடு நாளாக நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து போராடினார்கள். அவருடைய தமிழரசு கழகத்தின் சார்பில் நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். பின்னாலே பெரிய இடைவெளிக்கு பிறகு தமிழ் தேசிய பேரியக்கம், அன்றைக்கு தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி, அதன் சார்பிலே பல்வேறு ஊர்களிலே தமிழ்நாடு நாளை தமிழக பெருவிழா என்ற பெயராலே நடத்தினோம். அப்படி நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் மிக குறிப்பிடத்த தகுந்த ஒன்றாக ஓசூரிலே எப்போதும் நடக்கும். பல நேரங்களில் இந்த நவம்பர் 1 என்பது மழை காரணமாக சிக்கலை சந்திக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இடையிலே தமிழ்நாடு தழுவிய அளவிலே மிகப்பெரிய அளவில் தமிழ்ச்சான்றோர் பேரவையின் சார்பில் ஐயா ஆனாரூணா என்ற அன்போடு அழைக்கப்படுகிற அருணாச்சலம் அவர்கள் மிகப்பெரிய பேரெழுச்சியோடு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலே நடத்தினார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இந்த நவம்பர் 1 தமிழ்நாடு நாள், தமிழர் தாயக பாதுகாப்பு நாள் என்ற உணர்வு ஊட்டப்பட்டது. இன்றைக்கு அதை திராவிட என்ற பெயராலே திமுக திராவிட மாடல் அரசு எப்படியெல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது, திரித்துக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் மன்னர் மன்னன் அவர்களும் அதற்கு முன்னாலே தீர்மானங்களின் வழியாக பேசிய தோழர்களும் குறிப்பிட்டார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் எதிர்கால திட்டம் என்ற வகையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களிலே மிக முக்கியமான தீர்மானம், ஓசூர் பகுதி இந்த பழைய காலம் போல கிடையாது. இன்றைக்கு ஓசூர் பகுதி என்பது வேறு எந்த நகரத்திற்கும் விட சவால் விடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தொழில் நகரமாக மாறி வருகிறது. பெரும்பாலும் அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய ஊர்தி தொழில்கள், அது இருசக்கர வாகனங்களாக இருந்தாலும் சரி, பெரிய வாகனங்களாக இருந்தாலும் சரி, அதை தயாரிக்கிற மையமாக ஓசூர் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பெங்களூர், ஓசூர், தர்மபுரி வரையிலும் இடைவெளி இல்லாமல் நெருக்கமான ஒரு நகர பகுதியாக, தொழில் நகரமாக மாறக்கூடிய நிலைமை சென்று கொண்டிருக்கிறது.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னவென்று சொன்னால், இரண்டு பிரச்சனைகள் வருகிறது. ஒன்று, இந்த பகுதியினுடைய நீர் வளங்கள், மலை வளங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் தகர்க்கப்படுகின்றன, உறிஞ்சி எடுக்கப்படுகின்றன. இந்த பகுதி என்பது நீர் வளம் மிகுந்த பகுதி. இந்த நீர் வளத்தை உறிஞ்சி இங்கே இருக்கிற மலைகளை எல்லாம் பெயர்த்தெடுத்து இந்த ஆலைகளை கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு சிக்கல். இன்னொன்று, இங்கே வரக்கூடிய தொழிற்சாலைகள் எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட 90 விழுக்காட்டிற்கு மேலே இந்திக்காரர்களையும் பிற மாநிலத்துக்காரர்களையும் தான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையாகத்தான் இங்கே டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்தபோது அதிலே தமிழ்நாடு அரசனுடைய ஒத்துழைப்போடு, அன்றைக்கு தொழில்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஜார்க்கண்டிலிருந்து பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை அழைத்து வந்தார்கள். நம்முடைய தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அவர்களை உள்ளே வைக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்ட முறையில் அதற்கான தகுதி வரையறுக்கப்பட்டது. 12ஆம் வகுப்புக்கு மேல் யாரும் படித்திருக்க கூடாது, 21 வயதிற்கு மேலே ஒரு நாளும் ஆக இருக்கக்கூடாது வயது என்ற நிபந்தனைகளை அவர்கள் விதித்ததற்கான காரணம் தமிழ்நாட்டு பிள்ளைகளை, தமிழ்நாட்டு பெண்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற திட்டம்தான். அதை புரிந்து கொண்டு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் அதிலே தலையிட்டு இங்கே மகத்தான ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டம் மிக கடுமையான காவல்துறையினுடைய கெடுபிடிகளுக்கு மத்தியில் அதை நடத்தினோம். தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழ் தேசிய பேரியக்கம் அமைப்பு இருக்கிற பகுதிகள் பலவற்றிலிருந்தும் தோழர்களை திரட்டி இந்த போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்த காரணம், டாடா என்பவன் தனி ஒரு முதலாளி அல்ல, இந்தியாவை ஆளுகிற ஒரு முதலாளி, ஏதோ ஒரு கம்பெனி வைத்திருக்கிறவன் அல்ல. டாடா குடும்பத்திற்குள்ளே ஒரு சிக்கல் என்று சொன்னால் பிரதமரிலிருந்து உள்துறை அமைச்சரிலிருந்து எல்லோரும் உட்கார்ந்து கொள்வார்கள். எனவே டாடா ஆலையில் நடத்துகிற அந்த போராட்டம், அந்த வேலை வாய்ப்பு அனைத்தும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தான் வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைத்திருக்கிற அந்த போராட்டத்தை தமிழகம் தழுவிய ஒரு போராட்டமாக தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தியது. இந்த பகுதியிலே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மாரிமுத்து அவர்கள் தலைமையிலே அந்த போராட்டத்தை நாம் அறிவித்தோம். அந்த போராட்டத்திற்கு புறப்படுவதற்கு முதல் நாள் இரவிலிருந்து ஒவ்வொரு ஊரிலிருந்தும் தோழர்களை அங்கங்கே கைது செய்தார்கள். எல்லா இடங்களிலும் கைது செய்யப்படக்கூடிய இடத்திலேயே சாலை மறியலிலே உட்கார்ந்து போராட்டத்தை தமிழகம் தழுவிய போராட்டமாக மாற்றி அதற்கு பிறகு காவல்துறை எங்களோடு பேசி, அன்றைக்கு தலைவர் மணியரசன் அவர்களும் நானும் இங்கே தொடர்ந்து 2-3 நாட்கள் இருந்தோம். உயர் காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய பேசி அந்த ஆலைக்கு பக்கத்திலே கூடுவதற்கும் போராட்டம் நடத்துவதற்குமான ஒரு சமரசத்திற்கு வந்தார்கள். அந்த போராட்டம் நடந்ததற்கு பிறகுதான் டாடா ஆலை நிர்வாகம் நம்முடைய தோழர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி, தோழர் மாரிமுத்து அவர்களும் இந்த பகுதியைச் சேர்ந்த தமிழ் தேசிய பேரியக்க தோழர்களும் அந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டார்கள். அந்த டாடா நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு, இனிமேல் அந்த 868 பேர் ஜார்க்கண்டிலிருந்து கொண்டு வந்தவர்களை நாங்கள் திருப்ப அனுப்ப முடியாது, இனிமேல் எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டிலே எடுப்போம் என்று சொல்லி சொன்னதோடு மட்டுமல்ல, அந்த போராட்டத்தினுடைய விளைவாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆள் எடுப்பு நடவடிக்கைகளுக்கான விளம்பரங்களை அறிவித்து அன்றைக்கே சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த போராட்டத்தை நிறுத்தினோம். அந்த போராட்டத்திற்கு பிறகுதான் இன்றைக்கு டாடா ஆலையிலே இந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பெண்களும் ஆண்களும் வேலைக்கு எடுக்கப்படுகிறார்கள். அந்த டாடா ஆலை வந்ததற்கு பிறகு இந்த பகுதியினுடைய நிலைமையே மாறிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் பெரிய வளர்ச்சி என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். டாடா ஆலைக்காகவே பல புதிய புதிய சாலைகள் போடப்படுகின்றன. வயல்வெளிகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டு அங்கெல்லாம் பாலங்கள் கட்டப்படுகின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டாடா ஆலை வந்ததனுடைய துணை விளைவாக நிறைய இந்த டூ வீலர் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், பல்வேறு ஊர்திகளுக்கு அந்த ஆட்டோமொபைலுக்கான துணை பொருள்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இந்த எந்த தொழிற்சாலைகளிலும் ஆள் எடுக்கிற போது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களோ எடுக்கப்படுவதில்லை. தொடர்ச்சியாக இந்திக்காரனை அல்லது கர்நாடகாவிலிருந்து, அல்லது ஆந்திராவிலிருந்து, அது கேரளாவிலிருந்து ஆட்களை வரவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எங்கேயோ நடந்துகிட்டு இருக்குது என்று இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் போய்விட்டால் உங்களுடைய ஊராக இது மிஞ்சாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்கள், அவர்கள் தெலுங்கு பேசுபவர்களா இருக்கலாம், கன்னடம் பேசுபவர்களா இருக்கலாம், பெரும்பாலானவர்கள் தமிழ் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொந்த மண்ணிலேயே அகதிகளாக மாற்றப்படுவார்கள். அங்கே இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாமே வெளி மாநிலத்துக்காரர்கள் கொடுக்க போகிறான். கொடுத்து விட்டால் இந்த இடத்துல எல்லாம் அவன் வந்து தங்குவான், அவன் குடியிருப்பான், அவன் இங்க ரெண்டு பிள்ளைகளோடு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க கொள்வான். இந்த பகுதியினுடைய தோற்றமே மாறி போகும். எனவே இந்த தமிழ்நாடு நாள் விழாவை ஒட்டி இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றி இருக்கிற அந்த தீர்மானம் என்பது மிக முக்கியமானது.
இந்த பகுதியில் புதிதாக உருவாகிற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கிற தனியார் தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், எல்லா தொழிற்சாலைகளிலும் குறைந்தது 100க்கு 90 வேலை மண்ணின் மக்களுக்கே வழங்க வேண்டும், தமிழர்களுக்கே வழங்க வேண்டும். அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கே வழங்க வேண்டும் என்பதில் இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கோரிக்கை மக்கள் கோரிக்கையாக மாறி இந்த மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுக்காதவன் இந்த மண்ணிலே ஆலை தொடங்க முடியாது என்ற நிலையை இந்த மண்ணின் மக்கள் உருவாக்கினாலே தவிர நமக்கு வாழ்வு கிடையாது. இது வெறும் கொண்டாட்டங்கள் மட்டுமல்ல, வீர விளையாட்டுகளை பார்ப்பது மட்டுமல்ல, இந்த மண்ணை பாதுகாக்கிற இந்த தாயகத்தை தமிழர்களுடைய தாயகமாக தக்க வைத்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு பெற வேண்டிய நாளாக இது எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் எல்லாவற்றிலும் 90 விழுக்காடு வேலை தமிழர்களுக்கு, இந்த மண்ணின் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்காத தொழிற்சாலைகள் எதுவும் இங்கே திறக்கவே விடக்கூடாது. இந்த உறுதியான முடிவுக்கு நம்முடைய பகுதி மக்கள் வர வேண்டும். தமிழ் தேசிய பேரியக்கம் அதிலே தலைமையிலே நிற்கும். உறுதியாக அதற்கான எந்த தியாகங்கள் செய்வதற்கும் தமிழ் தேசிய பேரியக்கம் உறுதியாக நிற்கும். நீங்கள் இப்போது பார்க்கலாம், சாமியார் இருக்கிறார் இதுல உத்தரப்பிரதேசத்துல முதலமைச்சர். நான் நமக்கு அந்த அசோக் லேலண்ட்ல இங்க இருக்கக்கூடிய அசோக் லேலண்டில் நான் அந்த தொழிற்சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறேன். அந்த நிர்வாகத்தோடு சில செய்திகள் பேச வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அப்படி பேசுகிற போது இப்போது அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவிலே புதிய ஆலை அவர்கள் உருவாக்க இருக்கிறார்கள், அசோக் லேலண்ட் அவங்களுடைய நிறுவனத்தின் சார்பில். அதிலே அந்த ஆலை நிறுவுகிற போது உத்தரப்பிரதேசனுடைய அந்த சாமியார் யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரே, பிஜேபியினுடைய முதலமைச்சர், அவர் என்ன நிபந்தனை விதிக்கிறார்? லக்னோவிலே உத்தரப்பிரதேசத்திலே தொழிற்சாலை நீ தொடங்க வேண்டும் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு மட்டும்தான் அதிகாரியிலிருந்து கீழ்மட்ட வேலை வரಲು தருவதாக இருந்தால் உனக்கு அனுமதிக்கிறேன், இல்லை என்றால் அனுமதிக்க முடியாது என்று நிபந்தனை விதித்து அந்த நிபந்தனையை அசோக் லேலண்ட் நிறுவனம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக உத்தரப்பிரதேசக்காரனுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்பதை ஏற்றுக்கொண்டு அங்கே வரக்கூடிய 14ஆம் தேதி திறக்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே நீங்க ஒரு சிறு இப்ப நம்முடைய சின்ன சின்ன தொழிற்சாலைகள், சில ஜவுளி கடை நடத்துறவர்கள், ஹோட்டல் நடத்துறவர்கள் என்ன சொல்றாங்க, நம்மால் வேலைக்கு வர மாட்டான், வந்தாலும் லீவ் எடுத்துட்டு போயிடுவான், எனவே தான் அவர்களை வைக்கிறோம். அதுல ஒரு பகுதி உண்மை இருக்கிறது. ஒரு மிக பெருசாக சொல்கிறார்கள், அதுல ஒரு பகுதி உண்மை இருக்கிறது. இது போன்ற பிரச்சனை உத்தரப்பிரதேசத்திலும் இருக்கிறது, கோவாவிலும் இருக்கிறது, பல்வேறு மாநிலங்களிலும் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் அந்த அரசாங்கம் என்ன கொள்கை வகுத்திருக்கிறார்? சிறு தொழிற்சாலைகளுக்கு இப்ப இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் கூட இந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரின்னு சொல்றாங்கல்ல, MSME சொல்லக்கூடிய சிறு தொழிலகங்களுக்கு முன் கடன் கொடுப்பாங்க, கொஞ்சம் சலுகை வட்டியிலே கடன் கொடுப்பது, மின்சார கட்டணத்தில் சில சலுகைகள் கொடுப்பது என்பது போல லேபர் சப்சிடி என்பது கொடுக்கிறான். தொழிலாளிகளுக்கான ஒரு அந்த பிராவிடன்ட் ஃபண்ட் கட்டுவதாக இருக்கக்கூடிய நிறுவனங்களிலே 25 பேருக்கு மேலே பணியாற்றக்கூடிய நிறுவனங்களாக இருந்தால் அந்த நிறுவனங்களிலே ஒரு ஆண்டுக்கு PF பணத்தை அரசாங்கமே கட்டுகிறான். அது பேர் லேபர் சப்சிடின்னு பேர் வச்சிருக்கிறான், உழைப்பு மானியம் என்று. அதற்கு பதிலாக அங்கே கோவாவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் என்ன செய்கிறான் சொன்னால், அந்த உத்தரப்பிரதேசக்காரனுக்கு எவனாவது எந்த சிறு தொழிற்சாலைகள் வேலை கொடுத்தாலும் அவர்களுக்கு 3 மாதம் அவனுடைய சம்பளத்திலே ஒரு சில அது நிபந்தனைகள் உட்பட்டு மாறுகிறான். சில நிறுவனங்களுக்கு மாதம் 15,000 ரூபாய் தருகிறேன் அந்த ஊதியத்தின் சார்பில். சில நிறுவனங்களுக்கு அவனுடைய பிராவிடன்ட் பண்டை மட்டும் கட்டுகிறேன். சில நிறுவனங்களுக்கு 10,000 ரூபாய் ஊதியத்தில் தருகிறேன், ஆண்டுக்கு ஒரு முறை போனஸ் என்பது போல தருகிறேன் என்பதை அரசாங்கமே தருகிறான். எதற்காக? அந்த மண்ணின் மக்களுக்கு நீ வேலை கொடுப்பதாக இருந்தால் அதை தருகிறேன், இல்லை என்று சொன்னால் உனக்கு மின்சார கட்டணத்திலே சலுகை கிடையாது, இந்த சப்சிடி தர முடியாது, உனக்கு தண்ணீரை குறைவான கட்டணத்தில் தர முடியாது என்று அவன் நிபந்தனை விதிக்கிறான். அந்த நிபந்தனையை தமிழ்நாடு அரசு செய்துவிட முடியாதா? மாறாக தமிழ்நாடு என்ன செய்கிறது? இந்திக்காரனுக்கு ஆதார் அட்டை கொடுக்கிறான், ரேஷன் அட்டை கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, குடியிருப்பதற்கான வீடுகள் கட்டி தந்து கொண்டிருக்கிறான். இப்போ இங்க சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூரிலே அங்கே பெரிய தொழில்பேட்டையாக இருக்கிறது. அந்த சிப்காட் முழுவதுமே இந்த இருங்காட்டு கோட்டையாக இருந்தாலும் சரி, ஸ்ரீபெரும்புதூராக இருந்தாலும் சரி, அந்த பகுதியிலே இந்திக்காரனுக்கு குடியிருப்பு கட்டி கொடுக்கிறார்கள், அவனை நிரந்தரப்படுத்துகிறார்கள். அவன் தலையிலே அவனே மண்ணை அள்ளி போட்டு கொண்டது போல திராவிட மாடல் அவன் போட்ட வலையிலே அவனே சிக்கிவிட்டான். இப்போது என்ன ஆயிருக்கிறது? அவன் இங்கே தங்கிய பிறகு அவனை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறான். இப்போ வாக்காளர் பட்டியலில் சேர்த்ததுக்கு பிறகு இப்ப இன்னைக்கு வரக்கூடிய ஆபத்து என்ன? இந்த SIR சொல்லி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லிட்டான்ல, அதுல என்ன சொல்லி இருக்கிறான்? நீங்க பீகார்ல என்ன பண்ணா இங்க என்ன பண்ணாங்கிறது வித்தியாசம் இருக்கிறது. நம்ம எதை பத்தியும் கவனிக்கிறது இல்லை. பீகார்ல என்ன பண்ணான்னா, பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் இஸ்லாமியர்கள், மற்ற சிறுபான்மையினர் அல்லது தலித் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் சொன்னால் அவர்கள் எல்லாருக்குமே வாக்குரிமையை பறிச்சுட்டான். ஏற்கனவே ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தவன நீக்கிட்டான். அங்க நீக்குவது என்பது முறையா வச்சிருந்தான். இங்க எப்படின்னா இந்திக்காரனை சேர்ப்பது என்பது முறையா வச்சிருக்கிறான். இப்ப பீகார்ல வைக்கும் போது நீ எல்லாம் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். இங்க என்ன சொல்லிட்டான்னா, BLO இருக்குது, இந்த பூத் லெவல் ஆபீசர்னு இருப்பான், ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்குமான அதிகாரி. அவர் தான் இறுதியா பட்டியலை உறுதி செய்வதற்கான அடிப்படை ஆவணங்களை தயார் பண்ணணும். அந்த BLO கிட்ட என்ன கொடுத்துட்டான்னு சொன்னா, இந்த மாநிலத்தினுடைய வாக்காளர் பட்டியல் மட்டும் கொடுக்கல, இந்தியா முழுவதும் இருக்கிற வாக்காளர் பட்டியலை எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்ல கொடுத்துட்டான். நீ தட்டுனா பாட்னாவில இருந்து எவன் வந்தானா அவனுக்கு அங்க வாக்குரிமை இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டானா முடிஞ்சு போச்சு. ஆமா, அங்க ஓட்டுரிமையில இருந்துச்சு அவனுக்கு அப்படின்னா அவர் இங்க அங்க இல்ல, இங்கதான் இருக்கிறாரு. எவ்வளவு நாளைக்கு? 3 மாசத்துக்கு மேல இருக்கிறாரு, அவ்வளவுதான். 3 மாசத்துக்கு மேல இங்க தொடர்ந்து இருக்கிறாரு அப்படின்னா அந்த லிஸ்ட்ல இருந்துட்டாருன்னா போதும், அவ்வளவுதான். பீகார்ல அவருடைய தொகுதியில லிஸ்ட்ல அவர் பேர் இருந்துச்சுன்னா இங்க ஓசூர் லிஸ்ட்ல சேர்த்துருவான் அவனை. அப்படி இந்திக்காரன், இந்த பீகார்காரன், இந்த ஜார்க்கண்ட்காரன், அதே போல ஒரிசாக்காரன், உத்தரப்பிரதேசக்காரன், இது மாதிரி எல்லாமே இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விட்டால், அப்படி சேர்ப்பதற்கான வாய்ப்பு சாதாரண அல்ல. 80 லட்சம் பேர் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. 2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். 2019ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட எல்லா தொலைக்காட்சியிலும் ஒரே நேரத்தில் இந்த யூடியூப் சேனல் எல்லாத்தையும் நான் பேசினேன். 2019ஆம் ஆண்டே சொன்னோம், இது மாறப்போகிறது. இந்த பகுதி எல்லாமே அவர்கள் வாக்காளர்களாக மாறிய பிறகு அவன் ஆட்டோமேட்டிக்கா பிஜேபிக்கு தான் போடுவான். நீ திமுக எவ்வளவு துரோகம் பண்ணாலும், தமிழர்களை காட்டி கொடுத்தாலும் அவன் இந்திக்காரன் உனக்கு ஓட்டு போட மாட்டான், எல்லாமே பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். இன்னைக்கு வந்து தொடர்ந்து நீங்க அண்மை காலத்தில் பார்த்தீர்களானால் பிஜேபி, குறிப்பாக அமித்ஷா, மோடி இவர்களெல்லாம் தமிழ்நாட்டை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த பீகார் தேர்தல் வந்துச்சுன்னா இங்க கேம்ப் அடிச்சிருவான், ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்க போறான். என்ன காரணம்? இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து அனைத்தையும் தயாரிக்கிறான். தமிழ்நாட்டிற்குள்ளே பிஜேபியை ஒரு வலுவானதாக மாற்றிவிட்டால் ஆட்சி அந்த அதிகாரத்திற்குள்ளாக பதவிக்குள்ளாக நாளைக்கு பல்வேறு வேலைகளை செய்ய முடியும் என்ற ஒரு நீண்ட கால திட்டத்தை போட்டு, இயல்பாக ஒருவனுக்கு இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அல்லது இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் யாருக்காவது பிஜேபி பிடிச்சிருந்தா அது அவங்களுடைய விருப்பம், நம்ம அதை ஒண்ணும் மறுக்க முடியாது. ஆனால் செயற்கையாக இந்த தமிழ்நாட்டினுடைய இயல்பான அரசியல் போக்கில் ஒரு திணிப்பாக, ஒரு திரிபாக இந்திக்காரனை இங்கே வாக்காளர்களாக சேர்ப்பதற்கான முயற்சியாக அது முடிகிறது. இதே திமுக இந்த ஆட்கள் எல்லாமே என்ன, நம்ம ஊருக்கு இந்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழில் நடத்தி இருக்கிறவங்க என்ன, நம்மால் வேலைக்கு வர மாட்டேங்கிறான், என்னத்துக்கு பண்றது என்று சொல்லி சொல்லி சேர்த்ததனுடைய விளைவு என்ன வரப்போகுதுன்னா, உங்க ஊர்ல யார் எம்எல்ஏன்னு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவன் வந்துருவான். ஏன்? அவன் மெஜாரிட்டி ஆயிடுவான். மெஜாரிட்டி எல்லாம் ஆக மாட்டான், மெஜாரிட்டி ஆக மாட்டான். ஒரு எம்எல்ஏ தொகுதியில் அவன் 20,000 பேர் 20,000 பேர் குறைந்தபட்சம் இருப்பான். குறிப்பாக ஓசூர் மாதிரி தொழில் நகரங்களில், அது மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி, திருப்பூர் மாதிரி, அந்த சென்னை, அந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் போல அந்த தொழில் நகரங்கள் எல்லாத்துலயுமே இந்திக்காரர்கள் வாக்காளர்களாக மாறிவிடுவார்கள்.
ஒவ்வொரு தொகுதிக்கு 20,000 25,000 பேர் இருப்பான். நம்ம ஊர்ல ஐநா சபை மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் உண்டு. கட்சி கட்சியா இவன் பிரிஞ்சு நிப்பான். இது 10,000க்கு ஜாதி ஜாதியா பிரிஞ்சு நிப்பான். எனவே இவன் பிரிஞ்சு பிரிஞ்சு நிப்பான். இந்திக்காரன் 20,000 பேர் இருந்தாலும் கூட ஒரே இடத்துல நிப்பான். அவன் டெசிசிவ் மைனாரிட்டியா இருப்பான், தீர்மானிக்கிற சிறுபான்மையினராக இருப்பான். ஏன்? ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000 ஓட்டுக்கு மேல எவனுக்கு டிஃபரன்ஸ் கிடையாது. இப்போ இன்னைக்கு இப்ப விஜய் வர கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் ஒரு கொஞ்சம் ஓட்டை எடுப்பாரு. அப்படிலாம் வந்ததுக்கு பிறகு என்ன ஆயிரும்? வெற்றி பெறுகிற கட்சிக்கும் இரண்டாம் நிலைக்கு வரக்கூடிய கட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்பது 10,000 15,000 தான் இருக்கும். ஆனா இவன் ஒரு ஆளே, இந்த இந்திக்காரன் மட்டுமே 20,000 பேர் இருப்பான். இவன் எந்த பக்கம் நிக்கிறானோ அவன் தான் ஜெயிப்பான். டெசிசிவ் மைனாரிட்டி, டிசைடிங் மைனாரிட்டி அவன் இருப்பான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அரசியலே மாறி போகும். இவர் தான் வரவழைச்சாரு, இவர் தான் குடியிருப்பு கட்டி விட்டுருக்கிறாரு, இவர் தான் ரேஷன் கடை கொடுத்துட்டு இருக்கிறாரு, ரேஷன் அட்டை கொடுத்துட்டு இருக்கிறாரு. எனவே இதை நிறுத்த வேண்டும். இதற்காக வரக்கூடிய டிசம்பர் 16ஆம் தேதி சென்னையிலே தலைமைச் செயலக முற்றுகை போராட்டத்தை தமிழ் தேசிய பேரியக்கம் அறிவித்திருக்கிறோம். வெளி மாநிலத்துக்காரனை தமிழ்நாட்டுக்குள்ளே வாக்காளராக அனுமதிக்க கூடாது. இங்கே இந்திக்காரனுக்கும் மற்றவனுக்கும் ரேஷன் அட்டை கொடுக்க கூடாது, ஆதார் அட்டை கொடுக்க கூடாது, அவனை இந்த ஊர் மக்களாக வைக்க கூடாது. அதுபோல இனிமேல் வரக்கூடியவனுக்கு இங்கே இன்னர் லைன் பர்மிட் சிஸ்டம் என்பது வேணும். ஏற்கனவே தோழர் மாரிமுத்து அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். மணிப்பூர்ல இருக்குது, மணிப்பூர்ல நேற்றுக்கு தான் வந்தது, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட ஆகல. அதற்கு முன்னால் மிசோரத்தில் உண்டு, நாகாலாந்திலே உண்டு, அருணாச்சல பிரதேசத்தில் உண்டு. அங்கெல்லாம் என்ன, நீங்கள் ஒரு 15 நாட்களுக்கு மேலாக அந்த மாநிலத்தில் தங்கவே முடியாது. ஒரு இன்டர்னல் விசா, அது இந்த இந்தியாவுக்குள்ளே ஒரு விசா. பல பேருக்கு அது தெரியாது. நீங்க வந்து இங்கேருந்து நம்ம பிள்ளைகள்லாம் நிறைய விளையாடுறாங்க. அது போல இந்த வில்வித்தை விளையாட்டு இப்ப நீங்க தமிழ்நாட்டுல கொஞ்சம் கூடுதலா போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வில்வித்தை விளையாட்டுல அருணாச்சல பிரதேசத்து பசங்க தான் நிறைய வருவாங்க. பசங்களும் சரி பெண்கள் நிறைய வருவாங்க. அங்க நீங்க போய் நம்ம போட்டிக்கு பசங்க போனானுங்கன்னா இன்னர் லைன் பர்மிட்னு பேர் இதுக்கு, உள்ளூர் விசா. நீங்க போய் ஏர்போர்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ இறங்குனீங்கன்னா அங்க ஒரு ஆள் டேபிள் போட்டு உட்காந்துருப்பான். நீ வான்னு கூப்பிடுவான். அவனுடைய ஆதார காட்டு, உன்னை எதுக்காக வந்த, உன்னை எவன் கூப்பிட்டான், எல்லா விவரத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டு 15 நாளைக்கு ஒரு பாஸ் கொடுப்பான் அவனுக்கிட்ட. அந்த 15 நாள் தான் நீ இருக்கணும். அந்த 15 நாள் நீ எங்க இருக்கிற, எந்த இடத்துல தங்க போற, எல்லா விவரமும் அவன்கிட்ட பதிவு பண்ணிட்டு போகணும். 16வது நாள் நின்னீங்கன்னா அவன்கிட்ட நீங்க மீண்டும் அனுமதி பெற்றால் இருக்கிறான், இல்லைன்னா வெளியே போயிட வேண்டியதான். எங்க நாட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கிறான், இந்தியா கூட தான் வச்சு. அது ஒன்றும் பிரிவினைவாதம், பயங்கரவாதம், பிராந்தியவாதம் அப்படின்னு சொல்றது இல்ல, இந்தியாவை தான் அதை வச்சிருக்கிறான். அந்த மாதிரி முறை தமிழ்நாட்டிற்கு வேண்டும் கேட்கிறோம். தமிழ்நாட்டிற்கு அதுபோல இன்னர் லைன் பெர்மிட் சிஸ்டம் என்பது வேணும். உள்நாட்டு நுழைவு அனுமதி திட்டம் என்பது தமிழ்நாட்டிற்கு அனுமதிக்கப்படணும். இங்க எவனாவது வெளிமாநிலத்துக்காரன் வந்தான்னா என்ன தேவை, இப்ப உள்ளூர்ல நம்ம ஆளுகளுக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறான், அந்த இடத்துக்கு தான் வர்றானா, எவ்வளவு நாள் இருப்பான் என்ற திட்டமா தேவை. அதற்கான விவரங்கள் நம்மகிட்ட இருக்கணும். அந்த அனுமதியை தாண்டிய நாட்கள் அவன் இருக்கக்கூடாது. இப்ப ஊருக்குள்ள பெரிய உலகம் மாத்திரம் பெரிய காஸ்மோபாலிட்டன் சொன்னான்ல அமெரிக்கா, அவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறார்? இப்ப ட்ரம்ப் கிரீன் கார்டெல்லாம் வெளியே போன்றான், புதுசா கிரீன் கார்டு தரமாட்டேன்றான். ட்ரம்ப் மட்டும் அமெரிக்காவில் மட்டும் சொல்லல, பிரிட்டன் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறான். உலகத்தில் எவனெல்லாம் கூப்பிட்டானோ அவெல்லாம் ஒரு அளவுக்கு மேல நம்ம வந்துட்டான்னு சொல்லி வெளியேற்றிட்டு இருக்கிறான். ஆனா தமிழ்நாடு மட்டும் திறந்த வீடா இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழன் என்ற பெயராலே திராவிடர்கள் ஆடுகிறார்கள். அவனுக்கு தமிழை பற்றி கவலை இல்லை, அது ஒரு ஓட்டு வாங்குற விஷயமே தவிர கவலைப்பட மாட்டான். எனவே தமிழர்களாக இருப்பவர்கள், இந்த மண்ணின் மக்களாக இருப்பவர்கள் தான் இந்த மண்ணை பற்றி, இந்த தாயக உரிமையை பற்றி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எனவே இந்த தீர்மானம் என்பது இது வெறும் தமிழ் தேசிய பேரியக்கம் போற போக்கில் யாரோ பிள்ளைங்க படிச்சாங்க என்பது அல்ல. இது இந்த மண்ணிற்கான போராட்ட முழக்கமாக இது மாற வேண்டும். ஓசூரிலே இனிமேல் இந்த தொழிற்சாலைகளிலே குறைந்தபட்சம் 90 விழுக்காடு வேலை வாய்ப்பு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்த மாவட்ட மக்களுக்கு வழங்காத ஒரு தொழிற்சாலை இங்கே இயங்க அனுமதிக்க மாட்டோம் என்ற முடிவுக்கு இந்த பகுதி மக்கள் வர வேண்டும். அதிலே தமிழ் தேசிய பேரியக்கம் அதற்கான தியாக படையிலே முன்வரிசையிலே நிற்கும். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.